வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருப்பூர் எம்ஜிஆர் காலனி பகுதியில் லைன் வீடுகளில் அடுத்தடுத்து ஒன்பது சிலிண்டர்கள் வெடித்ததில் நாற்பத்தி இரண்டு குடிசை வீடுகள் தரைமட்டம். தீயணைப்பு துறையினர் இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் பத்திற்கும் மேற்பட்ட தனியார் தண்ணீர் லாரிகள் மூலம் மூன்று மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்து குறித்து வடக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை. திருப்பூர் கல்லூரி சாலை சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி எதிரில் உள்ள எம்ஜிஆர் காலனி பகுதியில் சாயாதேவி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் நாற்பத்தி இரண்டு கூரை தகடு கொட்டகைகள் அமைத்து வீடுகள் வாடகைக்கு விட்டிருந்தார். இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் வடமாநிலத்தைச் சேர்ந்த பனியன் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் தங்கி பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை அனைவருக்கும் வழக்கம் போல பணிக்கு சென்ற நிலையில் மதிய நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லாத போது ஒரு சிலிண்டர் கசிவு காரணமாக வெடி விபத்து ஏற்பட்டு சிலிண்டர் வெடித்த நிலையில் அடுத்தடுத்து ஒன்பது வீடுகளில் இருந்த சிலிண்டர்கள் வெடித்து விபத்து ஏற்பட்டது. இதில் நாற்பத்தி இரண்டு தகர கொட்டகை வீடுகளும் தரைமட்டமானது. இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த பீரோ, கட்டில், சமையல் பாத்திரங்கள், ஆதார் அட்டைகள், கல்லூரி சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்கள், தங்க நகைகள், மூன்று இரு இருசக்கர வாகனங்கள் என அனைத்து பொருட்களும் தீயிலிருந்து சேதமடைந்தது. வெடி விபத்து சத்தம் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு கேட்ட நிலையில் அருகில் இருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் விரைந்து வந்த திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு தீயணைப்பு துறையின் இரண்டு வாகனங்கள் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட தனியார் தண்ணீர் லாரிகள் உதவியுடன் முப்பது தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தகவல் அறிந்து ஏராளமான பொதுமக்கள் சம்பவ இடத்தில் கூடியதால் அவர்களை வடக்கு காவல் நிலைய போலீசார் அருகில் செல்லாதவாறு பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். முற்றிலும் தீ அணைக்கப்பட்ட பின்னர் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது உடைமைகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்ததை பார்த்து கதறி அழுதனர். இந்த தீ விபத்துக்கு காரணம் குறித்து வடக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ்.